ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, சட்டென என்னுடைய வேலை தொட்டதின் காரணமாக சந்தோஷமான செய்தி இந்த பதிவை நீ முழுமையாக கேட்ட மறுகணமே உன்னுடைய செவியை வந்து சேரும். உன்னுடைய மனம் மிகவும் மகிழக்கூடிய வகையில் அந்த செய்தி இருக்கும். நீ காத்திருந்த விஷயம் கைகூடும் வகையில் அந்த செய்தி உன் மனதை குளிர்விக்கும். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணத்தில் நாம் மேற்கொள்கின்ற பாதையில் எப்பொழுதும் எல்லாம் நேராக மட்டும் இருப்பது இல்லை. நிறைய திருப்பங்களும் நிறைய மாற்றங்களும் மேடுகளும் பள்ளங்களும் வரத்தான் செய்கின்றது. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் சந்திக்கின்ற நிகழ்வுகளும் நாம் கற்றறியக்கூடிய அனுபவ பாடங்களும் ஒரு புரிதலை ஏற்படுத்துகின்றதே தவிர அது பயணத்திற்கான தடைகள் அல்ல. உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நிச்சயம் விடை கிடைக்கும். உன் வாழ்வில் இப்படி என தோன்றிய அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. நம் பயணத்தில் நாம் கற்றுக்கொண்ட உணர்ந்து கொண்ட பாடங்களை ஒவ்வொரு பாதையில் செல்லும் பொழுதும் கடைபிடிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். அப்பொழுதுதான் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேறி செல்ல முடியும். கற்றுக்கொண்ட பாடங்களை மறந்து அடுத்த பாதையில் பயணிக்கும் பொழுது ஆபத்தானது ஏற்படும் பொழுது திணற வேண்டிய நிலையும் தடுமாற வேண்டிய நிலையும் ஏற்பட்டு விடுகின்றது. ஒருவருடைய மனதை புரிந்து அனைவராலும் நடப்பது என்பது கடினமான ஒன்று. முழுமையாக நம்மை புரிந்து கொள்ள வேண்டும், அதற்காக செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நம்முடைய தவறு. புரிந்து கொள்ளாத பட்சத்தில் அவர்கள் மீது கோபப்படுவதும் அவர்களின் மீது வெறுப்பை காண்பிப்பதும் வீணற்ற செயல் என்றுதான் சொல்வேன். உன்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் எதை நோக்கி இருக்கின்றதோ அந்த லட்சியத்தை நோக்கி நீ நகர வேண்டுமே தவிர சுற்றி இருப்பவர்களுடைய மனதை அலசி ஆராய்ந்து கொண்டு குற்றம் குறைகளை கண்டுபிடித்து கொண்டு இருப்பது அல்ல வாழ்க்கை என்பது. கிடைக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு நேரத்தையும் நாம் எப்படி சரியாக பயன்படுத்துகின்றோம், எவ்வளவு திறமையாக பயன்படுத்துகின்றோம், எந்த அளவிற்கு நம்முடைய லட்சியத்தை அடைய துடிக்கின்றோம் என்பதில்தான் வாழ்வின் அர்த்தம் அடங்கியிருக்கின்றது. கிடைக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தை வீணாக்காமல் நம்முடைய மனதை தெளிவாக்கக்கூடிய விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டும். மனதை குழப்பக்கூடிய விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமல் பிறர் எப்படி என்று எல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்காமல் நம் வாழ்விற்கு எது தேவையோ அதன் மீது உன்னுடைய முழு கவனம் இன்றிலிருந்து இருக்கும்படி பார்த்துக்கொள். நேரங்களை வீணாக்கிய தினங்கள் முடிந்து போனது. இனி ஒவ்வொரு நொடியையும் நீ பயன்படுத்தி உன்னுடைய வாய்ப்புகளை நீ நழுவ விடாமல் சரியாக பயன்படுத்தி முன்னேறி விடுவாய்.
உனக்கான வாசல் திறந்து விட்டது. உன் மனதின் கதவுகளும் திறந்து விட்டதால் உன்னுடைய வாழ்விற்கான அதிர்ஷ்ட வாசலும் திறந்தே விட்டது. அங்கே நிம்மதியும் சந்தோஷமும் அமைதியையும் நீ மீட்டு எடுத்து விடுவாய். எப்பொழுதும் உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் பாதுகாப்பாக நான் இருக்கும் பொழுது என்னை மீறி எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்க நான் விட மாட்டேன். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இரவோடு இரவாக நேற்று அனைத்து கஷ்டங்களும் விலகிவிட்டது. என்னுடைய உயிருக்கு ஒரு உயிராக இருக்கும் குழந்தையாகிய நீ எப்பொழுதும் என்னை காண முடியவில்லையே என்று வருந்தாதே. நீ என்னை நினைக்கும் கணம் நான் உன் முன் வந்து நின்றும் விடுகின்றேன். என்னிடம் முழுமையாக பக்தி கொண்ட ஒவ்வொரு பக்தர்களுக்கும் என்னுடைய ஒரு மித்த பார்வை என்பது அவர்கள் மீது இருந்தபடிதான் இருக்கின்றது. எங்கு நீங்கள் ஒரு காரியமாக சென்றாலும் அந்த இடத்திற்கு பாதுகாவலனாக நானே வருகின்றேன். என்னுடைய இமையை போல உங்களை நான் காத்து கொண்டு வருகின்றேன். உங்கள் வாழ்விற்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று எல்லா நொடியும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். நான் இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லை என்ற நிலை இருக்கின்றது. எந்த விஷயம் நடந்தால் உன் வாழ்விற்கு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு பிடிப்பு கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை சட்டென நடத்தி கொடுத்து உன் வாழ்விற்கு மிக முக்கிய திருப்பத்தை கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனமே வெடித்து போகின்ற அளவிற்கு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய். அந்த பாரம் எதனால் ஏற்பட்டது, எதற்காக நிகழ்ந்திருக்கின்றது என்று காரணம் உனக்கு புரியவில்லை என்றாலும் எனக்கு தெளிவாக புரிந்திருக்கின்றது. ஒன்றை மறந்து விட்டாயா? அந்த இதயத்திற்குள் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருப்பவன் உன் முருகன். அப்படியே எதையும் விட்டுவிட மாட்டேன். உன் மனபாரங்களையெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் இறக்கி என் மீது வைத்து விடு. நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு நீ லேசான மனதோடு இருக்க வேண்டும். நீ சந்திக்கின்ற தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைக்கின்றது என்று நினைக்காதே. அது அப்படி நினைப்பதால் தான் உன்னுடைய முகத்தில் எப்பொழுதும் ஒரு கலவரம் தென்படுகின்றது. இந்த நிலையிலிருந்து நாம் மீண்டு வரவே முடியாது என்ற எண்ணம் உனக்கு வேண்டாம். எந்த சூழ்நிலையில் என்னுடைய பிள்ளைகள் தற்சமயம் தத்தளித்து கொண்டிருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து சுலபமாக மீட்டு வெளிக்கொண்டு வந்து நிம்மதியான வாழ்க்கையை அருள்பவன் நான். இதே நிலையில் உன்னை எப்பொழுதும் வைத்துவிட மாட்டேன். நிலைமை மாறும். கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். நிம்மதியெல்லாம் வாழ்வை வந்து அடையும். நீ படும் துயரங்களை அறியாதவனானான், தீர்வுகளை கொடுக்காதவனானான். தீர்வுகளை உடனுக்குடன் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
உன்னை தூற்றுபவர்களுக்கு நான் பாடம் கற்பிக்கின்றேன். நானே கதி என்று என்னை நம்பியிருக்கும் உன் வாழ்க்கையை நான் மேம்படுத்த உதவியும் செய்கின்றேன். ஒரே வினாடியில் உன் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கின்றது. அந்த வினாடியை நான் தீர்மானித்தும் விட்டேன். நான் கொடுக்க போகும் தீர்வு நிரந்தரமானது. அது எந்த ஒரு பிக்கல் பிடுங்கலும் இல்லாமல், எந்த ஒரு பிழையும் இல்லாமல் தெல்ல தெளிவாக இருக்கும். நடப்பதை மட்டும் நான் உனக்கு கூறிக்கொண்டிருக்கின்றேன். நடக்கப் போவதையும் கூறுகின்றேன். மிக நல்ல வாழ்க்கை இனி நீ வாழ்வாய். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நானும் பயணித்து உன்னை உன்னுடைய லட்சியத்தை நீ எட்டும்படி, வெற்றி கனியை சுவைக்கும்படி நான் உனக்கு உதவுவேன். நீ மகிழ்வதில் நான் மகிழ்ச்சி கொள்வேன். உன்னுடைய மனம் புத்தி இரண்டிலும் நான் செயல்பட்டு உன் வாழ்க்கையை நான் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வேன். பயம், கலக்கம், தேவையில்லாத எண்ணங்கள் அவற்றையெல்லாம் விடுவித்து வெளியே வா. உன் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பது இந்த முருகனின் கடமை. என்னுடைய ஆசீர்வாதங்களோடு உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் வந்து சேரும். நான் உன்னோடு இருக்கின்றேன், எங்கும் எப்பொழுதும் என்றென்றைக்கும். யாரை நீ மிக பெரிய அளவில் நம்பிக்கொண்டிருந்தாயோ அவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றாய். இனி அந்த நிலை தொடராது. உன்னுடைய உண்மையான அன்பு எந்த இடத்தில் சேர வேண்டுமோ அந்த இடத்தில் சேரும். உன்னுடைய அன்பிற்கும் உண்மையான குணத்திற்கும் யார் தகுதியோ அவர்களிடத்தில் உன் வாழ்க்கை சென்று அடையும். நல்லதே நடக்கும்.